அனைவருக்கும் வணக்கம். Royapuram Times ரகு. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கள்ள சாராயம் குடித்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஒரு அரசாங்கத்தையோ இல்லை விற்றவங்களையோ பழி போட்டு குறை சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா விற்கிறவன் விற்றுன்னு தான் இருப்பான். அதை நம்ம வந்து என்ன தான் தட்டி கேட்டாலும் என்ன தான் சட்டம் போட்டாலும் அது வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. திருடனாக பார்த்து திருந்தா விட்டால் திருட்டு ஒழிக்க முடியாது. அதால் குடிகாரங்கள்லாம் தயவு செய்து தான் குடும்பத்தை மனசில் வச்சுக்கிட்டு குடிக்காமல் இருந்தால் தான் இந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வரும். அதால் வந்து இனிமேல் எந்த மதுவையுமே, அது கள்ள சாராயமாக இருக்கட்டும் இல்லை டாஸ்மாக் வைக்கிற மதுவாக இருக்கட்டும், எல்லாமே கெடுதல் தான். அதை முதல்ல மனசில் புரிஞ்சுக்கிட்டு இனி வரும் நாட்களில் வந்து இந்த மது பழக்கத்துக்கு அடிமை இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து குடும்ப நடுத்தெருவிலையோ பசங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறதுக்கு முக்கிய காரணம் மது தான். இன்றைக்கி மதுவை குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதா வண்டி ஓட்டுறவங்களும் நிறைய பாதிப்பு ஏற்படுது. அதெல்லாம் மனசில் புரிஞ்சுங்க. மதுவால் தான் வன்முறை நடக்குது. ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா கொலை, கற்பழிப்பு, வழிப்பறி இதெல்லாம் நடக்கிறது மது தான். இது முக்கிய காரணம் மதுவால் தான் நடக்குது. அதால் வந்து இந்த மதுவை வந்து நம்ம ஒழித்து மது இல்லாத நாடை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.